மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் 125வது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் Modi யின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் Modi ji. நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand. You know you are special when you are with GT Holidays.
இந்த கிட்னி திருட்டு வழக்கு தொடர்பாக ஒரு தமிழகத்துல ஏற்கனவே அந்த வழக்கு வந்தப்போவே அது வந்து தமிழகத்தை உலுக்கியது. இப்போ அதுல வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை SIT அமைத்து அதை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதுல இடி அமலாக்கத்துறை வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு.
இது தமிழகத்திற்கு ஒரு மாபெரும் பேரிடியாக ஆக இருக்கிறது. நீங்க கேட்டீங்க எங்கிட்ட என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வருமானு. மத்திய அரசாங்கத்திற்கு கை கட்டப்பட்டிருக்கிறது.
இந்த கிட்னி திருட்டு இந்த வழக்குக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு மருத்துவமனைகள்ல ஒரு மருத்துவமனை தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனை. இது வந்து திமுகவுடைய மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவனுடைய தந்தைக்கு சொந்தமானது.
மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah வுடைய பார்வைக்கு இது போய்விட்டதனால் இது அரசியல் திருப்பத்தில் கொண்டு வந்து விடும். 15 காலேஜ் பிரைவேட் காலேஜஸ் இருக்காங்க இதுல இன்வால்வ். 15. உங்களுக்கு வெளிச்சத்துல வந்தது நாமக்கல், வெளிச்சத்துல வராத இருக்கிறது அதிகம். ஓட்டுச்சோரி ஓட்டுச்சோரின்னு பீகார்ல வந்து பிரசாரம் செய்யக்கூடிய MK Stalin அவர்களே, கிட்னி சோரியை பத்தி யார் கேட்கறாங்க? ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? ஓட்டு சோரிங்கிறீங்களே, கிட்னி சோரி 5 லட்சம் ரூபாய் உன்னுடைய உயிரை விடுறாங்களே அவங்க.
இப்போ முதலமைச்சர் வந்ததால பீகார் எலெக்ஷன்ல என்ன மாதிரி விஷயம், குறிப்பா ராகுல் இதை ஏன் வந்து ஸ்டாலினை கூப்பிடணும்னு நினைச்சாரு, இதை செய்யணும்னு நினைச்சிருக்காங்க, அதோடைய பேக்கப் என்ன சார்?
இந்த அரசியலை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் MK Stalin நன்றாக புரிந்து கொண்டிருக்கார் என்று நம்பினாலும் அவரை போகக்கூடாது என்று சொல்ல வேண்டிய நிலைமையில் சில திமுக எம்பிக்கள் தலைவர்கள் இருந்தார்கள். அதையும் மீறி அவர் போயிருக்கார். சனாதன தர்மம் வந்து கொரோனா டெங்கு என்று மு க ஸ்டாலினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி சொன்னதுனால அங்க மத்திய பிரதேசத்துல.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், இந்த கிட்னி திருட்டு வழக்கு தொடர்பாக ஒரு தமிழகத்துல ஏற்கனவே அந்த வழக்கு வந்தப்போவே அது வந்து தமிழகத்தை உலுக்கியது. ஏன்னா அது வந்து கிட்னி திருட்டு பிளஸ் வந்து நெசவாளர்கள் அதுல வந்து நிறைய அளவுல பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிறதால. இப்போ அதுல வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை SIT அமைத்து அதை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க விசாரிக்க போறாங்க. அதே மாதிரி அவங்க அதிகாரிகள் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல இடி அமலாக்கத்துறை வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. ஸோ உங்களுடைய பார்வை என்ன, இப்ப இந்த வழக்கு எப்படி போகுது அப்படின்னு?
ஆதன் தமிழ் நேயர்களுக்கும் வினோதனுடைய நேயர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தாங்கள் கேட்ட கேள்விக்கு தொலைபேசியில் தாங்கள் என்னை முன்னதாகவே அலர்ட் செய்தீர்கள், இந்த விஷயம் பற்றி நாம் பேசலாம் என்று. நான் சில முக்கிய அதிகாரிகளுடன் மத்திய சுகாதாரத்துறை, மத்திய நிதித்துறை, மத்திய உள்துறை இந்த 3 அதிகாரிகளிடம் பேசியதுடைய சாராம்சத்தை வரிசைப்படுத்தி சொல்ல ஆதனேயர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆர்வமுடன் இருக்கிறேன். இது தமிழகத்திற்கு ஒரு மாபெரும் பேரிடியாக ஆக இருக்கிறது. ஒன்று, அரசியல் ரீதியை விட்டு விடுங்க, இது தனியார் கல்லூரியை பற்றி விட்டு விடுங்க. இது தேர்தல் சமயத்தில் வருவதனால் ஏற்கனவே கடந்த மாதம் நான் கேள்விப்படுவது, Amit Shah அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி Annamalai எழுதியிருக்கிறார், Nainar Nagendran நட்டாவிடம் சொல்லி இருக்கிறார் என்ற 3 தகவல்கள் எனக்கு கிடைத்தது. அந்த கடிதத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. காரணம் என்ன என்று கேட்டால், இது ஒரு சீரிஸ். ஏற்கனவே பொது பிரச்சாரங்களில் எடப்பாடி பழனிசாமி மற்ற எதிர்கட்சி தலைவர் சொல்லுகிறார்கள். ஆனால் நேற்று முன்தினம் 25ஆம் தேதி, 26, 27 தேதிகளில் JP Nadda அலுவலகத்திற்கு ஒரு தாக்கீது வந்தது சென்னை அரசாங்கத்தின் மூலமாக. காரணம், 5 அல்லது 6 பிரைவேட் காலேஜஸ் தான் இதுல என்கேஜ் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி டியூட்டில. இதுல துருவி துருவி பார்க்கும் பொழுது JP Nadda அவர்கள் இதை பற்றி ஆராய வேண்டும் என்று சொல்லதை தவிர, அவர் பாஜகவுடைய தலைவர், தமிழகத்தில் தேர்தல் 6 மாதத்தில் வர இருக்கிறது, எது பற்றியும் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பிளாக்மெயில் பண்றது, பிளாக் மார்க்கெட்ல விற்கிறது எல்லாமே அகில இந்திய பிரச்சனையாக இருந்தாலும் தமிழகத்தில் அதிகமான விற்பனை செய்யப்படுகிறது. காரணம், 5 லட்சம் 10 லட்சம் இதெல்லாம் ஏழை எளியவர்கள் என்றெல்லாம் சொல்லி மூடி மறைக்கலாம். எனினும் நட்டா அவர்கள் Amit Shah அவர்களிடம் பேசிவிட்டதாக நான் கேள்விப்படுகிறேன். ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் நான் சொல்றேன்.
ஓகே.
நீங்க கேட்டீங்க எங்கிட்ட என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வருமானு. மத்திய அரசாங்கத்திற்கு கை கட்டப்பட்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் தனக்குத்தானே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்பாயின்மெண்ட் பண்ணுவது ஒன்று தமிழக அரசாங்கத்தின் மூலமாக அல்லது CBI, DRI, Directorate of Revenue Intelligence போன்ற இதெல்லாம் பண்ணணும். இல்லை தமிழக போலீஸிலிருந்து வரணும். தமிழக போலீஸிலிருந்து வரவே இல்லை. இப்ப SIT போட்டிருக்கிறதுனால சென்னை ஹைகோர்ட் அந்த SIT ரிப்போர்ட்டை வாங்கிட்டு சென்னை ஹைகோர்ட் இடிக்கு பண்ணலாமா என்ற ஒரு விஷயம் தான் இப்ப லேட்டஸ்டா இருக்கு. இன்னைக்கு காலையில கிடைச்ச தகவல் வினோத். இதெல்லாம் இன்னைக்கு வந்து டெல்லியில நடக்கிறத சொல்லிட்டேன். இதனுடைய பாசிபிள் ஃபால் அவுட், வரக்கூடிய எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன இருக்கும் என்று கேட்டால், JP Nadda அவர்கள், நிர்மலா சீதாராமன், Amit Shah மூவரும் ஒரு கருத்தை வைத்திருக்கிறார்கள், இதில் அரசியல் இருக்கிறது என்று.
ம்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய மத்திய உளவுத்துறையினுடைய அதிகாரிகளும் இது பற்றி அறிக்கைகள் கொடுத்திருக்கிறார்கள். கவர்னர், ஆளுநர் கூட கடந்த 4 மாதங்களில் தன்னுடைய weekly reports to the centre அதில் இதை குறிப்பிட்டிருக்கிறார். கிட்னி சேல் என்று தலைப்பில். அதுவும் என்னிடம் மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி ஒருவர் தமிழ்நாடை பார்த்து கொண்டிருப்பவர் என்னிடம் சொன்னார் என்பதை நான் ஆதாரபூர்வமாக சொல்ல முடியும். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் 2026 பொது தேர்தலில் இது ஒரு அரசியல் பிரச்சனையானாலும் ஆகலாம். 5 லட்சம் ரூபாய்க்கு வித்திருக்காங்க, 4 lakhs வித்திருக்காங்க. இதுல வந்து ஒரு மகத்தான செயல் என்ன என்று கேட்டால், தமிழக ஊடகங்களை தவிர யாருமே அதை சீரியஸா எடுத்துக்கல. சென்னை ஹைகோர்ட், பல தனியார் பட்ட யூடியூப், பல வட இந்திய தொலைக்காட்சிகள் இதெல்லாம் கொண்டு வராங்க. In addition to Eps Edappadi Palaniswami பொதுக்கூட்டங்களில் பேசுவதை தவிர, இப்ப பாருங்க, சென்ற வாரம் Amit Shah அவர்கள் சென்னை வந்திருந்த பொழுது இது பற்றி குறிப்பிடப்பட்டது தனிப்பட்ட முறையில் நான் யோசிக்கிறேன். ஆனா இது வந்து அரசியல் பிரச்சனை ஆக்கக்கூடாது என்று Amit Shah வும் சரி நட்டாவும் சரி இப்பொழுது கோர்ட்ல இருந்து ஆர்டர் வர மட்டும் சைலண்டா இருக்கணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுதாங்க டெல்லியில் இருக்கக்கூடிய அப்டேட் என்னை பொறுத்து மட்டும்.
ஓகே சார், இதுல மிக முக்கியமான விஷயம், குறிப்பாக 2026 அரசியல்ல கூட இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதற்கான மிக முக்கியமான காரணமாக இருப்பது இந்த கிட்னி திருட்டு இந்த வழக்குக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய 2 மருத்துவமனைகள்ல ஒரு மருத்துவமனை தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனை. இது வந்து திமுகவுடைய மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவனுடைய தந்தைக்கு சொந்தமானது. சோ இது தொடர்பாக அவரும் வந்து ஒரு சர்ச்சையான கருத்தை பேசியிருந்தார். எங்க அப்பா ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சிருக்காரு, நாமக்கல்ல இருக்கக்கூடிய எல்லாரும் கிட்னி திருடினாதான் எங்களால் இது வாங்க முடியும் அளவுக்கு சர்ச்சையான கருத்தை பேசியிருந்தார். சோ இப்போ அவரை நோக்கியும் இந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது நகர்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்கிறது. குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah வுடைய பார்வைக்கு இது போய்விட்டதனால் இது அரசியல் திருப்பத்தில் கொண்டு வந்து விடும் கண்டிப்பாக. கடந்த வாரம் திருநெல்வேலி கூட்டத்தில் பேசும்பொழுது கூட ஊழல் அரசாங்கம் என்று சொல்லி அப்படியே விட்டுட்டாங்களே தவிர, இந்த kidney sale, black colour sale பண்றதெல்லாம் Amit Shah வுடைய கவனத்தில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்க சொல்றீங்க, நான் ஒண்ணு சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு எனக்கு தெரியல வினோத். இப்போ வந்து சொன்னா அதிக பிரசங்க தேவமாகணும், சொல்லலைன்னா பொதுமக்களிடமிருந்து அது கருப்பு இருட்டடிப்பு செய்யற மாதிரி இருக்கும்.
Yes sir.
அது ஒரு தர்ம சங்கடத்தில் நான் இருக்கிறேன். இதுல நீங்க காலைல எங்கிட்ட கேட்ட போது கூட, இது ஒளிப்பதிவு செய்வதற்கு முன்னதாக நான் அதிகாரியிடம் பேசும்பொழுது கூட 15 காலேஜ், பிரைவேட் காலேஜஸ் இருக்காங்க இதுல இன்வால்வ். 15. உங்களுக்கு வெளிச்சத்துல வந்தது நாமக்கல், வெளிச்சத்துல வராத இருக்கிறது அதிகம். இது பற்றி ஏன் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு MK Stalin அவர் தன்னுடைய சமயத்திலிருந்து அயல்நாடு செல்கிறார், வாழ்த்துக்கள், பீகார் வந்தார், வாழ்த்துக்கள், ஏன் நாமக்கல்ல போக மாட்டேங்கிறாங்க? அதை தவிர அவருடன் கூடவே இருக்கக்கூடிய சந்தா கூட்டணி, every month EMI, equal monthly instalment வாங்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், CITU, central அந்த இருக்கக்கூடிய ட்ரேட் யூனியன்ஸ், அவனை என்ன பண்றாங்க சார்? திருமாவளவன் என்ன பண்றார் சார்? அதை தவிர ஒரு பொது மக்களிடம் இருக்குது என்றால் இது ஒரு பிரச்சனை, அரசியல் பிரச்சனை. இது வந்து ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸ்ல திமுகவுடைய தோழமை கட்சிகள் வாயடைத்திருப்பது ஒரு அரசியல் திருப்பத்தில் கொண்டு முடியும். இது திமுகவிற்கு அபாயமணி என்று தான் எனக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லுகிறேனே தவிர, சில அதிகாரிகளிடம் பேசும்பொழுது எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் 15 மெடிக்கல் காலேஜஸ்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி மூத்த தலைவர்கள் இதுல இன்வால்வ்னு சொல்றாங்க சார், டெல்லியில. இதெல்லாம் மறந்து விட்டு தெரியாமல் இருக்க மாதிரி ஓட்டுச்சோரி ஓட்டுச்சோரின்னு பீகார்ல வந்து பிரசாரம் செய்யக்கூடிய MK Stalin அவர்களே, கிட்னி சோரியை பத்தி யார் கேட்கறாங்க? ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? ஓட்டு சோரிங்கிறீங்களே, கிட்னி சோரி 5 லட்சம் ரூபாய் உன்னுடைய உயிரே விடுறாங்களே அவங்க. இது தமிழகத்தில் நடக்க காரணம் கேட்டீங்கன்னா, இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய சில டாக்டர்ஸ் எல்லாம் கொரோனா போது வந்திருந்தாங்க தமிழக தொலைக்காட்சிகள்லாம். அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, என்ன பண்றாங்க? அப்படி தடை விட்டு இருக்காங்களா அரசாங்கத்தை? தோழமை கட்சிகள் என்ன செய்கிறது? இதை பாராளுமன்றத்தில் யாராவது எழுப்பினார்களா? 40 எம்பிக்கள் இருக்கிறார்களே தமிழகத்தில் இருந்து. இது மத்திய அரசாங்கத்தின் மீது புகார் போடுவார்கள் நாளைக்கு காத்தால. MK Stalin சொல்லி மத்திய அரசாங்கத்துடைய கடமை. எப்படி சில கேஸ்களை MK Stalin முன் வந்து தமிழக அரசாங்கம் சிபிஐக்கு கொடுத்ததோ அது மாதிரியான ஒரு கோபம் மு.க. ஸ்டாலினுக்கு இத்தனை நாள்ல வந்திருக்கணும். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு state government chief secretary can write to revenue secretary government of India. Chief secretary என்ன பண்ணியிருந்தாருங்க? MK Stalin என்ன பண்ணியிருந்தாரு? சிபிஐ கொடுக்கக்கூடாது, கோர்ட்ல போய் சொல்றதானே, எங்களால முடியல, எங்க எஸ்ஐடியால முடியாது, சிபிஐ கொடுக்கணும்ட்டு. இப்ப ரீசெண்டா ஒரு சிபிஐ கொடுத்துருக்காங்கல்ல கேஸ. ஆக மொத்தம் எனக்கு கோபம் வருது, இத்தனை வயசுல I should not get angry, but இருந்தாலும் தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் திருப்பத்தை பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த கிட்னி விஷயம் வந்து பர்சனலா ஆகுதுங்க. ரொம்ப ஏழைப்பட்ட பெண்மணிகள், ஆண் எல்லாருமே இன்வால்வ்டா இருக்காங்க. சப்போஸ் ஒரு வீட்டுல கல்யாணம் நடக்கணும்னா 10 லட்சம் 20 லட்சம் ஆகுது. வீடு மனை கட்டணும்னா அவங்களும் ஏழைப்பா அவங்க சார். அதெல்லாம் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் சார். இதை விட்டுட்டு அயல் நாடு போறேன், அவங்க கிட்னி முக்கியம், பப்ளிக் கிட்னி சொல்லக்கூடாது, அதான் நான் என்ன வேணா போச்சுன்னு விட்டுருவாங்க அப்படியே.
சார், நீங்க ரொம்ப சரியா ஒரு விஷயத்த குறிப்பிட்டீங்க. கிட்னி சோரி பத்தி பேச முடியாம ஓட்சோரின்னு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்ப பீகாருக்கு தமிழக முதலமைச்சர் வந்ததுக்கான நோக்கம் என்ன, அங்க அவர் வந்ததால என்ன நடந்தது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் தாண்டி இப்போ முதலமைச்சர் வந்ததால பீகார் எலெக்ஷன்ல என்ன மாதிரி விஷயம், குறிப்பா ராகுல் இதை ஏன் வந்து ஸ்டாலினை கூப்பிடணும்னு நினைச்சாரு, இதை செய்யணும்னு நினைச்சிருக்காங்க, அதோடைய பேக்கப் என்ன?
பீகார் தேர்தலில் உண்மையை சொல்ல போனால் காங்கிரஸ் 40 இடங்களுக்கு மேல் அவங்க தேஜஸ்வி யாதவ் கொடுக்க போவதில்லை.
தேஜஸ்வி யாதவ் குறைந்தது பாப்புலாரிட்டி பிரகாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேஜஸ்வி யாதவிற்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது பொதுமக்களிடையே. அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் மாநில கட்சிகள் காங்கிரஸ் மீது. ஆனால் ராகுல் காந்திக்கோ இந்த ஓட்டு சோரி ஓட்டு சோரி என்று சொல்லி நரேந்திர Modi யை தன் இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் எண்ணினாலும், போஃபர்ஸ் விஷயத்தில் என்னுடைய தகப்பனாரை சோரி சோர் என்று சொல்லி அரசாங்கத்தை பிடித்தார் விபி சிங் என்று ஒரு மனதில் அவருக்கு தாக்கம் இருக்கிறது. பாஜக ஊக்குவிட்டது போயிடார். அதனால Bjp யை ஒரு கார்னர் பண்ண நரேந்திர Modi அடிக்கணும். ஏன்னா நரேந்திர Modi அங்க உட்கார்ந்து இருக்கிறது லோக்சபால PM சேர்ல, இவங்களுக்கெல்லாம் கண் ஊத்துறது, வயிற்றுச்சலாகுது, வயிறு எரியுதுங்க. இவங்க சொத்துன்னு நினைக்கிறாங்க, குடும்ப சொத்துன்னு. ஸோ அது ஒரு பிரச்சனை. இது வந்து அடுத்தது வரங்க. பீகாரில் பல இந்தி கூட்டணி கட்சிகளை கூப்பிட்டு ராகுல் காந்தி தன்னுடைய நடைபாதையில் செய்யும் பொழுது எப்படி பாரத் ஜோடோ யாத்திரா செஞ்சாரோ அது மாதிரி இதுக்கு ஒரு பெரிய தனக்குத்தானே பப்ளிசிட்டி கொடுக்கணும், தனக்குத்தானே பேட்டிங் ஆன் his back, அதுக்கு தான் இதை பண்ணியிருக்காரு. ராகுல் காந்தியினுடைய அழைப்பின் பெயரில் தான் MK Stalin பீகார் வந்திருந்தார். அது தவிர அகிலேஷ் யாதவ் இன்று வர இருக்கிறார். நேற்று முன்தினம் ரேவந்த் ரெட்டி வந்தார். உத்தவ் தாக்கரே வர இருக்கிறார். ஆனால் மம்தா பானர்ஜி வரவில்லை, போடான்ட்டாங்க. இப்பொழுது பாருங்க, அரசியல் ரீதியாக MK Stalin பீகார் வந்ததுனால யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்? ராகுல் காந்திக்கு நஷ்டம், தேஜஸ்வி யாதவுக்கு லாபம். காரணம், ஆதன் தமிழ் நேயர்களுக்கு பீகார் பற்றி புட்டு புட்டு வைத்தாதான் அவர்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா I consider all Aadhan viewers as God. காரணம், அவங்களுக்கு தெரியாது, நம்ம புதுசா சொல்லிட்டு போறது கிடையாது. வினோத்துக்கு தெரியாது, நான் ஒன்றும் புதுசா சொல்லல. பீகாரில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு என்பது மூன்றே மூன்று, மூன்று பிரதான கட்சிகள், Bjp, ஆர்ஜேடி, ஜேடியு. இந்த ஜேடியு இந்த ரெண்டு பேர் யார்ட்டையான ஒருத்தன அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிடுவாங்க. இல்லை இப்படி வந்து இப்படி ஆயிடும். நிதிஷ்குமார் லாலுவோட இருந்தாருன்னா Bjp டவுன், Bjp இருந்தாருன்னா லாலு டவுன். இந்த அரசியலை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் MK Stalin நன்றாக புரிந்து கொண்டிருக்கார் என்று நம்பினாலும் அவரை போகக்கூடாது என்று சொல்ல வேண்டிய நிலைமையில் சில திமுக எம்பிக்கள் தலைவர்கள் இருந்தார்கள். அதையும் மீறி அவர் போயிருக்கார். நான் ஏன் சொல்றேன், கிரிராஜ் சிங் என்று சொல்லக்கூடிய மத்திய அமைச்சர், ரவிசங்கர் பிரசாத் என்று சொல்லக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சர், பீகாருடைய Bjp தலைவர் நிதிஷ்குமார், பிரதமர் நரேந்திர Modi அவர்கள், இவர்களெல்லாம் இனி வரக்கூடிய 5-6 மாதத்திற்கு நவம்பர்ல எலெக்ஷன் நடக்கும்போது மேக்சிமம் தீபாவளிக்கு முன்னாடி இருந்துரும் பீகார்ல. இந்த வரக்கூடிய 3-4 மாதங்களில் MK Stalin தான் சென்ட்ரல் ஸ்டேஜில் வந்துருவாங்க பீகார் அரசியலை பொறுத்து மட்டும். அது பாஜகவிற்கு லாபமாக போகும், திமுகவிற்கு எதிராக போகும். அதை ராகுல் காந்திக்கு எதிராக தேஜஸ்வி யாதவ் உபயோகப்படுத்துவார் என்பதுதான் என்னுடைய அரசல். காரணம் என்ன என்று கேட்டால் வினோத், பீகார்ல இருக்கக்கூடிய நிலைமை பாருங்க, டோட்டலி அப்பர் காஸ்டுக்கு எதிர்த்து இருக்காங்க அங்க நிறைய பேர்.
எஸ்.
ஆனா அப்பர் காஸ்ட்ல ஒரு ஓட்டுல பிரச்சாரம் செய்வதற்கு மூன்றே மூன்று தான். நேற்று முன்தினம் Amit Shah அவர்கள் நிதிஷ்குமாருடன் சேர்ந்து கொண்டு சீதாக்கு ஒரு கோவில் கட்டினார். ராமருடைய மனைவி சீதா அம்மையாருக்கு ஒரு கோவில் கட்டுவதற்கான ஒரு அடிக்கல் நாட்டினார். அந்த இடத்திற்கு Amit Shah இதை அடிக்கல் நாட்டிய பிறகு அதே ஜில்லாவில் இருக்கக்கூடிய சீதா மகிரி என்று சீதா அம்மையார் பெயரில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் ஒரு கோவிலுக்கு பிரியங்கா காந்தி சென்றார். அதே சமயத்தில் தான் மு.க. ஸ்டாலினும் பீகாரில் இருந்திருக்கிறார். இதை சுட்டி காண்பிக்கிறார் கிரிராஜ் சிங் என்று சொல்லக்கூடியவர், அமித் மாளவியா என்று சொல்லக்கூடிய பாஜக தலைவர் மற்றும் சமத் சௌத்ரி என்று சொல்லக்கூடிய பீகாரின் துணை முதலமைச்சர். ஆக மொத்தம் சனாதனம் அது உள்ள வந்துடும்.
ம்.
எப்படி 2023 மத்திய பிரதேசத்தில் தமிழகத்தில் கொரோனா சமயத்தில் சனாதன தர்மம் வந்து கொரோனா டெங்கு என்று மு.க. ஸ்டாலினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி சொன்னதுனால அங்க மத்திய பிரதேசத்துல முடிஞ்சு வச்சு காங்கிரஸ் அவுட்.
ம். ம்.
இப்போ பீகார்ல முதலமைச்சர் வந்ததுனால, மாண்புமிகு முதலமைச்சர் மாண்புமிகு MK Stalin வந்ததுனால அதை Bjp யூஸ் பண்ணிட்டு காரணம் என்ன சொன்னீங்கன்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்றேன்.
எஸ். Yes sir.
மு.க. ஸ்டாலினை வந்து போகாதேன்னு சொல்லியிருக்காங்க சில பேர். ஆனா போக வேண்டிய நிர்பந்தம், அதுல அரசியல் நான் கொண்டு பாருங்க.
ம். ம். ம்.
சில முக்கியத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மதுரையில் விஜயினுடைய கான்ஃபரன்ஸ் சக்சஸ் ஆன பிறகு, அதிகமான கூட்டம் வந்த பிறகு, ஏற்கனவே செல்வ பெருந்தகைக்கு எதிர்த்து இருக்கக்கூடிய 15-20 மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று விட்டார்கள். மீண்டும் அவர்கள் ராகுல் காந்தியையும் மல்லிகார்ஜுன் கார்கேயும் பிரியங்கா காந்தியும் சந்தித்து செல்வ பெருந்தகை எடுங்கள், இல்லை என்றால் நாங்கள்லாம் விஜய் கட்சிக்கு தாவ முடியும். காரணம், விஜய் கட்சி வந்து Dmk வை அட்டாக் பண்றாங்க, ரொம்பவே பவர்ஃபுல் ஆயிட்டாரு மிஸ்டர் விஜய் என்று சொல்லக்கூடிய பின்னணியில் அதையெல்லாம் பொதுமக்களுக்கு அவர் சொல்லுகிறார்களே சில காங்கிரஸ் விஜய்க்கு ஆதரவாக, அந்த காங்கிரஸ்காரங்களை சைலன்ஸ் பண்ணுவதற்கு, மௌனம் செய்வதற்குத்தான் ஒருவேளை MK Stalin பீகார் சென்றாரோ ராகுல் காந்தியிடம் சொல்ல என்று சில வாதங்கள் இருக்கின்றன.
ம்.
இது பற்றி ராகுல் காந்தியிடம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் கனிமொழி அவர்கள் பேசிவிட்டார்கள் ராகுல் காந்தியிடம், don't encourage dissidents of Selva பெருந்தகைன்னு சொல்லியாச்சு. ஆக மொத்தம் செல்வ பெருந்தகை வர்சஸ் இப்ப தங்கபாலு, திருநாவுக்கரசு, ஜோதிமணி, மாணிக் தாக்கூர் போன்றவங்களாம் இருக்காங்களா, அவங்கள செல்வ பெருந்தகை அகேன்ஸ்டா இருக்காங்க. அவங்களாம் ராகுல் காந்தி கிட்ட சொல்றாங்க, விஜயோட போகலாமா, ஒரு யோசனை பண்ணி பாருங்க, ஏன்னா அவர் வந்து 80 சீட்டு தரேங்கிறாரு, 90 சீட்டு தரேங்கிறாரு எல்லாம் சொல்றாங்க.
ம்.
Dmk ல போனீங்கன்னா அதே சீட் தான் வரும். இதுதான் ஒரு பிரச்சனை. இதையெல்லாம் வாய் அடைப்பதற்குத்தான் MK Stalin பீகார் வந்தாரோ என்ற ஒரு சந்தேகம் சில காங்கிரஸ் தலைவர்கள் மனதில் இருக்கிறது. ஆனா இன் டோட்டல் பாத்தீங்கன்னா அவர் பேசினது கும்பல் ஏதாவது காமிச்சாங்களா சார் அந்த வீடியோல?
இல்ல இல்ல,
மூணே பேர் தான் இருக்காங்க. அந்த போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வந்தாருங்களா சீஃப் மினிஸ்டர்? அதுவும் தமிழக வரி பயணத்தை செலவிட்டுக் கொண்டு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறேன் என்று தமிழில் பேசினார். யாரோ டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அதை தவிர தவறாக கூட பேசிவிட்டார் என்று நான் கேள்விப்படுகிறேன். ராகுல் காந்திக்கு பெயரை ராஜீவ் காந்தி என்று சொல்லிவிட்டார், அதை திருத்தி கொண்டார் என்றெல்லாம். ஆக மொத்தம் அரசியல் பிடிப்பு இல்லாமல் MK Stalin வட இந்திய அரசியலை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு பின்னணியிலும், ராகுல் காந்தி 2019 நான் தான் பிரதமராக்குவேன் என்று மார்தட்டி கொண்ட மாண்புமிகு MK Stalin அவர்கள் மூக்கோடைப்பட்டார். 2024 கூட 19 கூட. ராகுல் காந்தி எப்படி நீட்ல வந்து நாங்க சீக்கிரட்டா வச்சிருக்கோம் ஃபார்முலான்னு சொல்லி 5 வருஷம் ஆச்சு, அந்த சீக்கிரசி எங்க போச்சு தெரியல. அந்த மாதிரி ராகுல் காந்தி பேரை விட்டாங்க, பலூன் விட்டாங்க நல்லா ட்ருன்னு, கடைசியில புஷ்ஷும் போயிடுச்சு. ஆக மொத்தம் மு க ஸ்டாலினுடைய பீகார் பயணம் வெற்றியா தோல்வியா என்று நீங்கள் என்னிடம் கேட்டால் நான் தோல்வி என்று சொல்லுவேன். அதன் மூலமாக பாஜகவிற்கும் பிரதமர் இதை கண்டிப்பாக தன்னுடைய பீகார் ஸ்பீச்சில் ரெஃபர் பண்ணுவார், பார்த்துட்டே இருங்க.
ஓகே சார், இந்த நேர்காணல் இறுதியான கேள்வி. இப்போ ராகுல் எடுத்த இந்த ஓட்சோர் அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறது, இது உண்மையிலேயே ராகுல் திட்டமிட்டு எதுக்காக திட்டமிட்டார்? இப்ப ராகுல் தான் உண்மையில் திட்டமிட்டதா? ஏன்னா எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கும்போது இது இவரோட அஜெண்டாவே இல்லை, இது வேற யாரோ ராகுலை இயக்குகிறார்கள் அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல உங்களுடைய பார்வை?
நீங்க அயல் நாடு பத்தி சொல்றீங்களா உள்நாடு பத்தி சொல்றீங்களா? ஏன்னா அவர் வந்து ஜார்ஜ் சோரேஸை பத்தி கனெக்ட் பண்றாங்க Bjp யில, பார்லிமெண்ட்லயே சொல்லியிருக்காங்க அந்த ஓட்சோரை பத்தி பேசணும்னு. அங்க நிதிஷ்காந்த் தூபே, அனுராக் தாக்கூர் போன்றவர்கள் எல்லாம் பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி எதிர்க்கே சொல்லியிருக்காங்க, நீங்க தான் ஃபாரின் பவர்ஸோட இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஓட்டு சோரி என்று சொல்லக்கூடிய ஒரு கோஷத்தின் போராட்டத்தின் பின்னதாக அதை ஒரு பெரிய கேஸ் பலூன் ஆக்கி விட்டார் ராகுல் காந்தி. அதுல வந்து எப்படி வெளில வரணும்னு அவரால் தெரியல, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு இதை பத்தி நாங்க ஸ்டே கொடுக்க மாட்டோம்னு.
ஓகே.
இவிஎம் பத்தி சொல்லியிருந்தாங்க முதல்ல எலெக்ஷன் போதுல, இப்ப ஓட்டு சோரின்னு சொல்லிட்டு மூணாவது முறையா காங்கிரஸ் தோத்து போச்சுங்க. உத்தரப்பிரதேசத்துல 403 அசம்பிளி சீட்ல வினோத் 395 டெபாசிட் போயிடுச்சுங்க காங்கிரஸுக்கு.
எஸ் சார்.
அகிலேஷ் யாதவ் வாய மூடின்னு சிரிக்கிறாருங்க. தெலுங்கானால எப்படி வின் பண்ணாங்க ஓட்டு சோரியா இருந்ததுன்னா, தமிழ்ல எப்படி Dmk வின் பண்ணிச்சு? இந்த விஷயத்தை விட்டுருங்க. இந்த ஓட்டு சோரி என்பதை பற்றி ஒரு பிரத்யேக செய்தியை ஆதன் நேயர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் வினோத் மூலமாக. ஈகிள் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை ராகுல் காந்தி நியமித்தார். EAGLE என்று பெயர் அதற்கு. Eagle empowered group of leaders and experts பேருங்க அதுக்கு. ஈகிள்னு வச்சிருக்காரு ஒரு அமைப்பு. அந்த அமைப்பிற்கு தலைமை தாங்குவது பிரவீன் சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய தமிழர்.
ஓகே.
அந்த பிரவீன் சக்கரவர்த்தி என்பவர் தான் டேட்டா சயின்டிஸ்ட். அவர் பல அயல்நாடுகளில் படித்திருக்கிறார். அவர் ஒரு தமிழ் பிராமணர், பல ஒரு ஐயங்கார் குடும்பம், இந்து ராமுக்கும் மாலினி பார்சாதிக்கும் உறவுன்னு கூட சொல்றாங்க. ஸோ அதனால ராகுல் காந்தியினுடைய கவனத்தை ஈர்த்தது பிரவீன் சக்கரவர்த்தி தான். நல்ல வேலை பண்ணியிருக்காங்க. அவர் வந்து நந்தன் நீலக்கனி வந்து ஆதார் கார்டு கொண்டு வரும்போது அவர் தான் அந்த கமிட்டியில் இருந்தாருங்க. ரொம்ப நீண்ட காலமாக அவர் பாஜக சேரணும்னுட்டு குருமூர்த்தி மூலமாகவும் எல் கணேசன் மூலமாகவும் Bjp யில சேரணும்னு ட்ரை பண்ணாருங்க 2014, 15, 16 நரேந்திர Modi ஜெயிச்ச அப்புறம். ஏன்னா அந்த ஆதார் கார்டை வந்து அவங்க நரேந்திர Modi க்ளோஸ் பண்ணிடக்கூடாதுன்னு 2014லயே அவர் கேன்வாஸ் பண்ணியிருக்காரு. இவர் பல கட்டுரை எழுதுவார் ஆங்கில பத்திரிகையில எல்லாத்துலயுமே. அந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான் ராகுல் காந்தி திசை திருப்பி விட்டார் என்ற ஒரு அபராதம் இருக்கிறது.
ஓகே.
அவர் தான் இதெல்லாம் டேட்டா சொல்லி. ஆனா இந்த பிரவீன் சக்கரவர்த்தியும் பொது வழியில் மன்னிப்பு கேட்டாரே சஞ்சய் குமார் என்று சொல்லுகிறார்களே, CSDS அமைப்பினுடைய டைரக்டர், அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு. இப்ப CSDS வந்துட்டாங்க. இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி ஒருத்தர் தான் நிற்கிறார். அவரும் ஒரு இப்ப அவங்க மேல மத்திய அரசாங்கம் கேஸ் போட போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவரும் விக்கெட் டவுன் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, ராகுல் காந்தி எங்க போவாரு? ராகுல் காந்தி தனியாக ஒரு எண்ணம் போட்டு அவராகவே நன்ற படித்து கரைத்து குடித்திருந்தா நன்னா இருந்திருக்கும். ராகுல் காந்திக்கு இந்த ஓட்டுச்சோரி பத்தி கத்து கொடுத்தாங்களே தவிர இவர் எப்படிங்க ஜெயிச்சார்? ராகுல் காந்தி அமேத்தியிலையும் வயநாடுலையும் ஓட்டுச்சோரி போட்டாங்களா? 39க்கு 39 இடம் Dmk காங்கிரஸ் அலையன்ஸ் வின் பண்ணிருக்கு. எப்படி வின் பண்ணிச்சு? Bjp வந்து ஓட்டு போட்டாங்களா தமிழ்நாட்டுல? இதை பத்தி யாரா கேட்க மாட்டாங்க. ஆக மொத்தம் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பல கட்டுரைகள் எழுதி ரிசர்ச் பண்ணி, ஆனா முன்னாடி வரமாட்டார் அவர். இதுதான் பின்னணிங்க. அந்த பிரவீன் சக்கரவர்த்தியை பற்றி கூடிய விரைவில் பல ஆதாரங்களுடன் பாஜகவும் சரி மத்திய அரசாங்கமும் சரி எப்படி இவர் வந்து ஒரு மிஸ்லீட் பண்ணார் ராகுல் காந்தி என்று பற்றி ஒரு விசாரணை போட்டிருக்கிறார்கள். அது பற்றி கூடிய விரைவில் வரும் என்பதுதான் முன்கூட்டியே பிரத்யேக செய்தியாக ஆதன் நேயர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார். பல்வேறு கேள்வி பதிலளிச்சீங்க. Thank you sir. Thank you so much.